ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான தமிழக வீரர் ஒருத்தரை வந்து சையது முஷ்டாக் அலி டிராஃபியில் வந்து ஒரு போட்டியிலேருந்து தூக்குனது பெரிய அளவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சர்ச்சையாக வந்து வெடிச்சிருக்கு. தமிழக cricket அணியோட முன்னாள் கேப்டன், தற்போதைய சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரர், இந்த நடந்து முடிந்த மெகா ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா 20 லட்சம் ரூபாய்க்கு வந்து CSK இவரை வந்து ஏலத்தில் வந்து வாங்கினாங்க. அவர் தான் வந்து vijay shankar. பட் விஜய் சங்கரை வந்து என்னதான் CSK அணி வந்து ஏலத்தில் வாங்கியிருந்தாலுமே கூட கண்டிப்பாக ஜெகதீசன் மாதிரி தான் விஜய் சங்கரையும் வந்து யூஸ் பண்ண போகிறாங்க. விஜய் சங்கருக்கு வந்து கண்டிப்பாக வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவரை ஏலத்தில் எடுத்தோடனே விமர்சனம் வர ஆரம்பிச்சிருச்சு. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு CSK அணியில் வந்து ஜடேஜா ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர், அவரை வந்து தூக்க முடியாது. அஸ்வின் எடுத்திருக்காங்க. அப்போ பெரும்பாலும் இந்தியாவில் இருக்க பிச்சர்ஸ் வந்து ஸ்பின்னுக்கு ஃபேவரான பிச்சர்ஸ் தான். அப்போ அஸ்வினையும் வந்து பிளேயிங் லெவலில் ஆட வைப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் தாண்டி சாம் கரன் வந்து உள்ளே வருவார். அதே மாதிரி ரச்சின் ரவீந்திரா வந்திருக்காரு. ஸோ இவங்க 4 பேருக்கு அடுத்த இடத்துல தான் விஜய் சங்கர் வந்து வைப்பாங்க. அதனால விஜய் சங்கருக்கு பிளேயிங் லெவலில் வாய்ப்பெல்லாம் வந்து கொடுக்க போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி விமர்சனமும் வந்துட்டு தான் இருக்குது. அதையும் தாண்டி வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து சந்தோஷம்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம vijay shankar பற்றி வந்து பார்க்குறப்ப இந்திய அணிக்காக 12 ஒரு நாள் போட்டியில் ஆடியிருக்காரு, 9 T20 போட்டியில் வந்து ஆடியிருக்காரு. இந்திய அணிக்காக 2019 உலகக்கோப்பை தொடரில் கூட பார்த்தீங்கன்னா vijay shankar வந்து இடம் பிடிச்சிருந்தாரு. நம்ம தமிழக அணின்னு எடுத்துக்கிட்டோம்னா அஸ்வின், தினேஷ் கார்த்திக், பத்ரிநாத் இவங்களுக்கெல்லாம் பிறகு ஒரு முக்கியமான ஒரு வீரராக வந்து vijay shankar வந்து இருந்தார். அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் வந்து விஜய் சங்கருக்கு பார்த்தீங்கன்னா போதிய ஒரு வாய்ப்பு கிடைக்காம நம்ம இந்திய அணியில் வந்து இடம் பிடிக்காம வந்து இருந்துட்டு இருக்காரு. அப்போ இந்த மாதிரி சையது முஷ்டாக் அலி டிராஃபி லோக்கல் போட்டிகள்லாம் சிறப்பாக ஆடினா தான் இடம் பிடிக்க முடியும். அதுக்காக வந்து vijay shankar பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் வந்து ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. IPL தொடரில் கூட வந்து குஜராத் அணிக்காக பார்த்தீங்கன்னா 2023 தொடரில் 14 போட்டியில் ஆடி 301 ரன்களை வந்து குவிச்சார். இதில் வந்து 3 அரை சதம் வந்து அடங்கும். IPL அந்தளவுக்கு வந்து ஒரு பெட்டரான பர்ஃபார்மன்ஸை ஒரு ஒரு சீசன்லையும் கொடுக்கல அப்படின்னாலும் ஓரளவுக்கு டீசெண்டாக வந்து ஆடிட்டு இருக்காரு. அதனால தான் CSK அவர் வந்து எடுத்திருக்காங்க. வயசும் இவருக்கு வந்து அதிகமாயிருச்சு, 33 வயசாயிருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த முஷ்டாக் அலி டிராஃபியில் வந்து சௌராஷ்டிரா அணிக்கு எதிரான போட்டியிலிருந்து vijay shankar வந்து நீக்கப்பட்டிருக்காரு. இது வந்து சர்ச்சையாக வந்து வெடிச்சிருக்கு. vijay shankar வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பரோடா அணிக்கு எதிராக 42 ரன்களை அதிரடியாக வந்து அடிச்சாரு. குஜராத்துக்கு எதிராக 3 ரன்னும் கர்நாடகாவுக்கு எதிராக டக் அவுட்டும் வந்து ஆனார். அந்த மாதிரி சூழலில் இவர் வந்து பவுலிங்னு நம்ம வந்து பார்க்குறப்ப 3 இன்னிங்ஸில் ஆடி 3 விக்கெட்ஸை வந்து கைப்பற்றி இருக்காரு. இப்போ வந்து தமிழக அணியில வந்து முக்கியமான ஒரு வீரராக வந்து vijay shankar வந்து இருக்காரு. அப்படி இருந்துமே கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு தமிழக வீரர் மற்றும் இப்போதைய தமிழக அணியினுடைய கேப்டனான ஷாருக் கான் பார்த்தீங்க அப்படின்னா vijay shankar வந்து சௌராஷ்டிரா அணிக்கு எதிராக வந்து ஆட விடாம அவர் வந்து பெஞ்சில் உட்கார வச்சது பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் வந்து சர்ச்சையாக வந்து மாறி இருக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் விஜய் சங்கர்லாம் வந்து திரும்ப வந்து இடம் பிடிக்க போகிறது கிடையாது. இந்த முஷ்டாக் அலி டிராஃபியில் தொடர்ந்து அவர் வந்து நல்லா ஆடினா மட்டும்தான் IPL நல்லா ஆட முடியும். IPL நல்லா ஆடினா தான் திரும்ப ஒரு வாய்ப்பு இந்திய அணிக்கு ஆடக்கூடிய வாய்ப்பு இவருக்கு வந்து கிடைக்கலாம். அப்படிப்பட்ட சூழலில் தான் ஷாருக் கான் இவரை வந்து தூக்கியிருக்காரு. ஷாருக் கான் வந்து இவர் வந்து தூக்கணுன்னே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால வந்து vijay shankar வந்து இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி ஒன்று வந்து வச்சிருக்காரு. ஸோ வந்து ஒரு அரசியல் அப்படிங்கிறது வந்து நம்ம தமிழக அணியிலையும் வந்து நடந்துட்டு இருக்கு. vijay shankar ஒரு சீனியர் அப்படிங்கிறப்போ தொடர்ந்து அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்காம ஷாருக் கான் செஞ்சது வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து விமர்சனம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி.